நாங்கள் ஈழத்தமிழ் தேசிய இனம் இந்த மண்ணிலே ஒரு நீண்ட காலம் மிகப்பெரிய இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டோம். பல ஆண்டுகளாக நாங்கள் படுகொலை செய்யப்பட்ட இந்த முக்கியமான நாளை நினைவு கொள்ளுகின்ற மே பதினெட்டினுடைய அந்த ஞாபகத்தை நினைவுகளை மீட்டெடுக்கின்ற இந்த நாளில் தலைமை வகிக்கின்ற தலைவர் அவர்களே, எங்களுக்காக இந்த மண்ணிலே எங்களோடு வாழ்ந்து தங்களுடைய உயிர்களை நீத்துக் கொண்ட ஒவ்வொரு உறவுகளையும் நினைத்து கொண்டு, நாங்கள் ஈழத்தமிழ் தேசிய இனம் இந்த மண்ணிலே ஒரு நீண்ட காலம் மிகப்பெரிய இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அல்லை கந்தளாயிலே நூற்றி ஐம்பத்தி நாலு தமிழ் விவசாயிகள் சிங்கள போலீசார் பார்த்து கொண்டிருக்க சிங்கள காடியர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். அதுக்கு பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் அனுராதபுரத்தில் இருந்த எங்களுடைய மக்கள் படுகொலை செய்யப்பட்டதோடு இருபத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அந்த இடங்களில் இருந்து வெளியகற்றப்பட்டு இன்று கிளிநொச்சி மாவட்டத்தின் தர்மபுரம் போன்ற பகுதிகளிலே அவர்கள் குடியேறி வாழுகிறார்கள். அதே நேரம் இலங்கையினுடைய பல பாகங்களிலே பல தடவைகள் இனப்படுகொலைகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுதெல்லாம் அந்த அறவழி போராட்டத்தினூடாக தர்மத்தின் வழி நாங்கள் ஒரு தீர்வை எட்டிக்கொள்ளலாம் என்று எங்கள் தலைவர்கள் கருதிய காலத்தில் ஆயுதங்களுக்கு பதில் நாங்கள் வேறு வழியில்லை, எங்களை பாதுகாக்க நாங்களும் ஆயுதங்களையே தூக்க வேண்டும் என்ற அக்கால எண்பதுகளிலே உதித்த இளைஞர்களுடைய எழுபதுகளிலே இருந்த இளைஞர்களுடைய எண்ணங்களின்படி ஒரு ஆயுத போராட்டம் எங்களுடைய மண்ணிலே வலிமை பெற்றது. பல்வேறுபட்ட விடுதலை இயக்கங்கள் அந்த முன்னெடுப்புகளை செய்திருந்தாலும் தமிழீழ விடுதலை புலிகளுடைய அந்த உறுதியான கொள்கை நிலைப்பாடும் அவரிடமிருந்த தூர நோக்கும் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அந்த வழிநடத்தலும் எங்கள் மண்ணிலே ஒரு நீண்ட விடுதலை போராட்டத்தின் வழிகாட்டலை கொண்டு வந்தது. அந்த போரினுடைய ஒவ்வொரு காலகட்டங்களிலும் பல இடங்களிலே எங்களுடைய மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு குமுதிரி படகிலே கொல்லப்பட்டவர்கள், குருநகர் கடலிலே கொல்லப்பட்ட மீனவர்கள், நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்திலே கொல்லப்பட்டவர்கள், நாகர்கோவிலே கொல்லப்பட்டவர்கள், நாங்கள் கிழக்கு மண்ணிலே திருகோணமலையிலும் அம்போர அம்பாறை மாவட்டத்திலும் மட்டக்களப்பிலுள்ள கொக்கட்டிச்சோலை வாகரையிலும் என்று இவ்வாறெல்லாம் நீண்ட எங்களுடைய தமிழினம் மீதான சிங்கள பேரினவாதத்தினுடைய ஆதிக்கமும் படுகொலைகளும் முள்ளிவாய்க்காலிலே பதினாறு ஆண்டுகளுக்கு முதல் ஒரு முடிவுக்கு வந்தது. பல நூற்றுக்கணக்கான மக்கள் கோரமாக கொலை செய்யப்பட்டார்கள்.
நாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இருந்த பொழுது எழுபதாயிரம் பேர் தான் இருக்கிறார்கள் என்று உணவனுப்பி பட்டினியால் எங்களுடைய மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதனை விட பராஜ் குண்டுகளுக்கும் கொத்தணி குண்டுகளுக்கும் பொஸ்பரஸ் குண்டுகளுக்கும் எங்களுடைய மக்கள் இரையாக்கப்பட்டார்கள். கொத்து கொத்தாக பிணக்குவியல்களை கடந்து எங்கள் மக்களுடைய உணர்வுகளுக்கு மேலாலும் அவர்களுடைய சிந்தனைகளுக்கு மேலாலும் அந்த ஒவ்வொரு உயிர்களையும் கடந்து ஆத்மாக்களையும் கடந்து நாங்கள் இந்த மண்ணுக்கு மீண்டும் குடியேறினோம். இப்பொழுது பதினாறு ஆண்டுகள் கடந்திருந்தாலும் கூட இந்த மண்ணிலே இந்த சிரட்டை என்பதும் சிரட்டையினூடான கஞ்சி குடித்தல் என்பதும் கூட எங்களுடைய ஒரு வரலாற்று அடையாளமாக இருக்கிறது. குறிப்பாக சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் உணவுக்கு கூட கஷ்டப்பட்டிருந்த காலத்தில் தமிழர் புனர்வாழ்வு கழகம் முள்ளிவாய்க்காலிலே கஞ்சி காய்ச்சி வழங்கிய அந்த நாட்கள், சிரட்டையிலே கஞ்சியை ஏந்தி குடித்து கொண்டிருந்த பிள்ளைகள் மீது பராஜ் குண்டுகளையும் கொத்தணி குண்டுகளையும் வீசி அவர்களை படுகொலை செய்த இலங்கை அரசினுடைய அந்த இனப்படுகொலையை ஞாபகப்படுத்துகின்ற நாளாக இந்த கஞ்சியை வழங்குகின்ற நாட்கள் அமைந்திருக்கின்றன. ஆகவே இது ஒரு சாதாரண விடயம் அல்ல. நாங்கள் பருகுகின்ற சிரட்டை கஞ்சி என்பது எங்களோடு வாழ்ந்தவர்களுடைய ஆத்மாவாக நினைக்கிறோம், எங்களோடு வாழ்ந்தவர்களுடைய இரத்தமாக நினைக்கிறோம், எங்களோடு வாழ்ந்தவருடைய நினைவுகளாகவே நாங்கள் அந்த சிரட்டையிலே அந்த கஞ்சியை நாங்கள் பருகுகிறோம். எங்களுக்காக வாழ்ந்தவர்களை ஒரு கணம் மனதிலே நினைத்து நாங்கள் அவர்களுடைய அந்த ஆத்மாக்களோடு சேர்ந்து எங்கள் தேச விடுதலையிலே அந்த இறந்து போன ஒவ்வொரு உயிர்களுடைய உன்னதமான பங்களிப்பையும் அந்த ஆத்மாக்களுடைய தியாகமும் இந்த மண்ணில் மீண்டும் ஒரு நல்ல விடிவையும் மாற்றத்தையும் தரும் என்ற நம்பிக்கையோடு இந்த கஞ்சி வழங்கல் நிகழ்வு இன்று வட்டக்கச்சியிலே இந்த ஆறுமுகம் வீதி சந்தி முருகன் ஆலய முன்றலிலே நடைபெறுகின்ற இந்த இந்த நிகழ்வு நான் நினைக்கிறேன் ஒரு மிகப்பெரிய அடையாளம். எங்கள் மக்களுக்கு இந்த இடத்திலே கூட செல்விழுந்து எங்களுடைய இளைஞர்கள் சிலர் இறந்திருக்கிறார்கள். சச்சி ஐயாவுடைய மகன் சிவகுமார் உட்பட பலர் இந்த இடத்திலே செல்விழுந்து இறந்த இடத்தில், ரத்தம் சிந்திய இடத்தில், கண்ணீர் சிந்திய இடத்தில், வியர்வை சிந்திய இடத்தில் இந்த ஒழுங்கமைப்பு செய்து நினைவு கொள்கிறோம். ஆகவே ஒரு இனப்படுகொலைக்குள்ளான இனத்தினுடைய நீதி உலகத்தின் காதுகளை உலகத்தின் இதயங்களை தட்டும் வரை எங்களுடைய உணர்வுகளை கொண்டு செல்வதற்கான ஒரு பயணமாக இந்த சிரட்டையிலே நாங்கள் கஞ்சி அருந்துகின்ற இந்த காரியம் எங்களுக்கான ஒரு விடிவுக்கான பாதைக்கு ஒரு தொடக்க புள்ளி. ஆகவே இது எங்களுடைய உரிமைக்கான போராட்டத்தின் ஒரு வழித்தடம் என்பதை நாம் எல்லோரும் நினைவில் கொண்டு இந்த நிகழ்விலே பங்கு கொள்வோம். நன்றி.